Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கருப்பு கொண்டக்கடலை போட்டு ஒரு கடலைக்கறியும் இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, டைம் ஆயிடுச்சு. நம்ம டக்குன்னு இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் தான் கேட்டாங்க, தம்பிக்கு லீவ் விட்டாங்க. சரி, அதனால் டிஃபனே பண்ணிடலான்னு இன்றைக்கி வந்து கருப்பு கொண்டக்கடலை நான் ஒரு 150 கிராம் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கிறணும். அப்போ தான் இந்த கடலைக்கறி சூப்பராக இருக்குது. இது கேரளா ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா தோல் நீக்கி அதையும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வேகும். இந்த பக்கம் வந்து இடியாப்பம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். மொதல் வந்து இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இடியாப்பம் மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ இடியாப்ப மாவு நான் வந்து இதில் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 1.5 செம்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போ வந்து கடலைக்கறி வந்து சூப்பராக இருக்கும் இந்த இடியாப்பத்துக்கு வந்து. இது குருமாவு மாதிரி வைக்கலாம், நல்லா கெட்டியாகும். நம்ம குருமா மாதிரி தான் இதை வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்த்துடலாம். முதல் வந்து தண்ணி நல்லா கொதிக்கிட்டு இதில் 1.5 செம்பு தண்ணி நம்ம ஊற்றிடலாம். நம்ம தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம 1.5 கப்பு பச்சரிசி மாவு, இது ரேஷன் பச்சரிசி மாவு தான். நான் நல்லா வந்து ஒரு 10 தடவையாக கழுவிருப்பேன். இந்த அரிசியை கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாவு வந்து ரேஷன் அரிசி மாவு சூப்பராக இருக்கும். பச்சரிசி மாவு நீங்கள் இடியாப்பத்துக்குலாம் இந்த மாதிரி இடியாப்பம் புட்டு இதுகளுக்கெல்லாம் கொலக்கட்டதுக்கெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி வருங்க, நம்ம கொதிச்சிருச்சு வருங்க. இப்போ தண்ணி எடுத்து நம்ம இடியாப்பம் மாவில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சிடணும். இப்போ வந்து நல்லா சேர்த்துடலாம். நமக்கு எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிடணும். அப்போ தான் இந்த மாவுலேயே கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம கிளறி விட்டுறலாம். மாவு ஊற்றிட்டேன். இப்போ அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். முதல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுட்டு அந்த பக்கம் வந்து நமக்கு கடலை வந்து நல்லா விசில் வரப்போகுது. இப்போ எவ்வளோக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு வந்து. நம்ம அதில் ஒரு கப்பு தான் போட்டேன். நமக்கு ஊற்ற ஊற்ற பாருங்கள் எவ்வளோ மாவு வந்துருந்துட்டு. மாவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால அதை அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப பொசுக்குது. அதனால் கொஞ்ச நேரம் வந்து நமக்கு ஃபேன் காற்றுல ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சிடலாம். முதல்ல நான் உப்பு சேர்த்துருக்கணும். இப்போ தான் உப்பு சேர்த்துருக்குறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சிடலாம். இந்த பக்கம் கடலை வந்து விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வேக வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே மாவு பாருங்கள், நமக்கு சூடாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் இடியாப்ப மாவு வந்து. இப்படி நல்லா இதை நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் நமக்கு குருமா தாளிக்கிறதுக்குள்ளே நமக்கு நல்லா மாவு ஊறிடும். அவ்வளோதான். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. பச்சரிசி மாவு தான் சேர்க்கணும் இடியாப்பத்துக்கு வந்து. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். அந்த உப்பெல்லாம் போட்டிருக்கோமா, ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ள நம்ம குருமா தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குருமா தாளிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் கடலை வேக வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றிடலாம். கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் போதும். எண்ணெய் நல்லா காயட்டும். பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இது போட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நான் நிகழ நிகழமாக நல்லா கட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா உதுத்து இப்படி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குது. முதல் இது நல்லா வதங்கட்டு உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போயே உப்பு சேர்த்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம கடலையில் உப்பு போடலை, அதனால இப்போயே உப்பு போட்டு விட்டுருங்க. வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் குருமாவுக்கு. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி போட்டுக்கோங்க. இதிலே இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துடலாம். நாங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ நம்ம கரம் மசாலா வீட்டு குழம்பு தூள் கொஞ்சம் சேர்ப்போம். அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்கம் வந்து இடியாப்பத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி இட்லி பானை வச்சுட்டேன் நான். இட்லி சட்னி நல்லா காயட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வீட்டு குழம்பு தூள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வதக்கிடலாம். சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கும் கொண்டக்கடலையும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு வருங்க. இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். தண்ணியோடய சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம ஒரு மசாலா இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொதிக்கணும், நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு 10 தான் சேர்த்துக்க. அரை மூடியிலையும் பாதி சேர்த்துருக்கிறேன் நான், ரொம்ப சேர்க்கல. ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. பட்டை போட்டு இப்போ கொஞ்சமாக வந்து சோம்பு, கொஞ்சமாக வந்து கசகசா, இந்த அளவுக்கு போதும் கசகசா. இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, பட்டை, இது 3 4 மட்டும் சேர்த்துருக்கேன். 4 சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி டம்முன்னு ஒரு வாசம் அந்த குருமா வந்து. இப்போ கொஞ்சம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துடலாம். வாங்க, தண்ணியெல்லாம் நம்ம கரெக்டாக சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி போதும் குருமாவுக்கு. இந்த கடலைக்கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு வந்து ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுவே ரைஸுக்கு, தோசை, இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வச்சுருக்கோம் பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சது வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிடலாம். சூப்பரான நமக்கு வந்து கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து இடியாப்பம் நம்ம இப்போ ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆச்சு இடியாப்பம் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த உலகத்தை எடுத்திருக்கேன். இது வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன், சூப்பராக இருந்துச்சு. இது 150 ரூபா தான், ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு வந்து. இப்போ வந்து நம்ம உலக்கில் வந்து இதை போட்டுடலாம். முறுக்கு புளி நல்லா இருக்குது, சின்ன லேசாக இருக்குது நமக்கு புளியை, அதனால இதை எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். நம்ம மாவு கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிங்க, லைட்டாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். அப்போத்தே மாவு நம்ம கொட்டாமல் வரும். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு மாவு எடுத்துடலாம். நம்ம தட்டில் இட்லி தட்டில் புழிஞ்சிடலாம். நம்ம இடியாப்ப தட்டில் இன்றைக்கி புளியல, இட்லி தட்டில் புளியிறேன். ஏன்னா சீக்கிரமாக பாப்பாவை கொடுத்துடணும் ஸ்கூலுக்கு, அதனால் சின்ன சின்னதாக புழிஞ்சு விட்டுறலாம்.
நல்லா சூப்பராக வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 3 தட்டுலையுமே புளிஞ்சிட்டேன். இப்போ அடுப்பு ஆனில் வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இடியாப்ப தட்டை உள்ளே எடுத்து வைக்கணும். வச்சிடலாம். இப்போ 3 தட்டையும் வச்சாச்சு. நான் நிறைய புழிஞ்சு வச்சுருக்கேன், டைம் ஆயிடுச்சுண்டு. இப்போ நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம குருமாவும் பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குருமா வாசம் ஜம்முன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணத்தோட நல்லா வீடு ஒரு மட்டன் குழம்பு மாதிரி மணம். என்னதான் ஹரிஷ் வீடு எடுக்க வந்துட்டாரு. இப்போ பாருங்கள் நம்ம குருமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மசியலைன்னா இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டுருங்க. எனக்கு வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, இதில் கொஞ்சமாக வந்து நீங்கள் வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை சேர்க்குறேன். கஸ்தூரி மேத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்தோம்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த வாசம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எந்த கிரேவிக்கும் குழம்புக்கெல்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ போட்டாச்சு, அவ்வளவுதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது குருமான்னு சொல்லலாம், கொண்ட கடலை குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் இட்லி வந்துச்சுன்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மூடி வச்சிடலாம் அடுப்பு. இட்லி இல்லை இடியாப்பம். என் பையன் சொன்னான் இடியாப்பம் இங்கே வந்துருச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு வேகட்டும். வெந்தது பாப்பாவுக்கு எடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறலாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தம்பிக்கு லீவ் விட்டாங்களா, சரி கொஞ்சம் அசால்ட்டாக சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இல்லாட்டி 7 மணிக்கெல்லாம் எல்லாம் முடிச்சிடுவேன். இப்போ பாப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சு. இதை கொடுத்து விட்டுட்டு நம்ம மதியம் தான் லஞ்ச் செய்யணும். இடியாப்பம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துடலாம். இடியாப்பம் வந்து நமக்கு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம சுடுதண்ணியில் தான் நம்ம பிசைஞ்சிருக்கோம். அதனால் இடியாப்பம் நமக்கு ஒரு 5 நிமிஷம் பாருங்க பஞ்சாட்டம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒவ்வொன்றா வெளியில் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மட்டும், ஒரு 2 செகண்ட் நமக்கு வந்து அந்த சூடு மட்டும் ஆறுனா போதும். அப்புறம் நம்ம இடியாப்பத்தை எடுத்துடலாம். நமக்கு ஒரு 2 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்க, நம்ம கையில் எடுத்தாலே நல்லா வரும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக பூ மாதிரி நமக்கு இடியாப்பம். இந்த மாதிரி நமக்கு ரேஷன் அரிசி மாவில் இடியாப்பம் வரும். அப்படியே நம்ம தட்டிடலாம். சூப்பராக வந்துருச்சா? நல்லா பஞ்சாட்டம் இருக்கு பாருங்க, நூல் நூலாகும். இந்த மாதிரி சரி, நான் பெரிய இடியாப்ப தட்டில் ஊற்றி வைக்கணும்னு தம்பி சொன்னால் நான் இதில் பாப்பாவுக்கு ஒரு 5 கொடுத்து விட்டுறலாம். சூப்பராக இருக்குது. இப்போ எல்லா இடியாப்பம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பாருங்கள் இடியாப்பம் நமக்கு. இப்போ பிரியாவுக்கு 2 எடுத்து ஊட்டி விட்டுறலாம். வந்து நல்லா இடியாப்பம் பஞ்சாட்டம் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. இப்போ வந்து கடலைக்கறி ஊற்றிடலாம். நல்லா ஒரு கடலைக்கறி இடியாப்பம் வச்சு இந்த மாதிரி கடலைக்கறி வச்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். காலையில் அதுவும் செம்ம டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்லா குழம்பு ஊற்றி. பாப்பா அம்மா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாப்பாவும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஆமாம்.
ஹாய் சொல்லிடு.
Hi friend.
இப்போ வந்து ஊட்டி விட்டலாம் பாப்பாவுக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து ஊட்டி விட்டால் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. பாப்பா எப்பயுமே வந்து ஊட்டி விட்டால் கொஞ்சம் உண்டனா சாப்பிட்டு போவாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் டயட்டில் இருக்காங்க, மெயின்டைன் பண்ண வச்சிருக்குது. எப்படி தாங்க இருக்குது?
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கா? காலையில் இன்னைக்கு டிஃபன் வந்து இடியாப்பமும் கடலைக்கறி, கொண்ட கடலை போட்டு சூப்பரான ஒரு கடலைக்கறி பண்ணியாச்சு. பாப்பா சாப்பிடட்டும். நம்ம வந்து அடுத்தது என்ன எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம யோகா சேனலில் வந்து இன்றைக்கி வந்து இடியாப்பமும் கடலைக்கறியும் செஞ்சு காமிச்சேன் உங்களுக்கு. இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு வந்து வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.